இந்த லஞ்ச் பாக்ஸ்
இதெல்லாம் உங்களுக்கு 100 ரூபா தரலாம்.
100 ரூபா தான். இதெல்லாம் 100 ரூபா தான்.
உங்களுக்கு நாங்கள் 100 ரூபா போட்டு தருவோம்.
இது 100 ரூபா. மக்களோட பஸ் அது.
இது 250 ரூபான்னா 5 எடுத்து.
நான் உங்கள் பஸ் மட்டும் ஒரு புத்தம் புதிய கால் மூலம் சந்திக்கிறேன். மறக்காம முதல்ல யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களை வந்தவன இருக்கும். நிறைய பேர் யூடியூப் சேனல் பார்க்குறீங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்கும் பண்ணுறீங்க, இல்லை மறக்காம இதை செய்யுங்க. தற்போது நாங்கள் எங்கே இருக்கிறோம்? சுண்ணாங்க ஸ்டேஷன் ரோட்டில் அமைந்திருக்கும் நடமாடும் சில்வர் ஐட்டம் பிளாஸ்டிக் ஐட்டம் உள்ள பொருட்கள் உள்ள கடைக்கு தான் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். இவங்க இன்னும் கொஞ்சம் நாளைக்கு தான் இங்கே இருப்பாங்க. அது போய் வேறு இடம் மாறி போவாங்க. ஏன் சார் இவங்க நடமாடு சேவை அவங்களோட கடை வந்துட்டு வந்து இவங்ககிட்ட வந்து 100 ரூபா விதமான 100 ரூபா பொருட்கள் நிறைய இருக்கிறது. அனைத்தும் 100 ரூபாயிலேருந்து 700 800 ரூபாய்க்கு ஒவ்வொரு பொருட்கள் விற்கிறாங்க. நிறைய வித்தியாசமான ஒவ்வொரு இல்லை குறைந்த விலையாக விற்கிறாங்க. நேராக நீங்கள் இங்கே வந்து இங்கே எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இவங்க வந்து முழு ஆனால் கொஞ்ச நாள் தான் அவங்க இங்கே இருப்பாங்க. அதுக்குள்ள நேராக நீங்கள் உங்கள் தேவையான அதாவது கிச்சன் வீட்டு சம்மந்த கிச்சன் சம்மந்த பொருட்கள் அனைத்து இங்கே பெற்றுக்கொள்ள 100 ரூபாயிலேருந்து 700 1000 ரூபாய்க்கு உட்பட்ட சாமான் இவங்களோட இருக்கிறது. இதே சாமான் நீங்கள் வேறு இடத்துல இருக்கும்போது வரும் விலையை கொடுத்து எடுக்க வேண்டிய. ஆனால் இவற்றை கொஞ்சம் குறையத்தான் எல்லாம் குறைய விற்கிறாங்க. 100 ரூபா பொருட்கள் தான் 100 ரூபா, 200, 300 ரூபா, 150 இப்படிப்பட்ட பொருட்கள் தான் விற்கிறாங்க. நேராக உங்களுக்கு தேவையான பொருட்களை இங்கே பெற்றுக்கொள்ளலாம். வீட்டுக்கு கிச்சனுக்கு சம்மந்தப்பட்ட பொருட்கள், கிச்சனுக்கு தேவையான சமயம் அனைத்து பொருட்களையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். பிளாஸ்டிக் ஐட்டம், சில்வர் ஐட்டங்கள், இப்படி கோப்பை, போட்டோல்கள், இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் இங்கே இருக்கிறது. அவங்கள்ட்ட நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் இந்த இடத்துக்கு எப்படி வரணும்னு சொன்னால் சுண்ணாக்கு சிக்கல் சந்திலேருந்து இஷ்டஸ் ரோடு அப்படி வந்தீங்கன்னா முருகன் கோயில் பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. அதே டைமில் நீங்கள் புனக்கட்டம் சந்திலேருந்து நீங்கள் இப்படி வரலாம். வந்தாலும் இது அதுவும் கிட்ட தான் இருக்குது. ஆகையால் நீங்கள் இங்கே வந்தால் 100 ரூபாய்க்கு ஒரு பொருள்லேருந்து 500 1000 ரூபாய்க்குள்ள பொருட்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் குறைந்த விலை.
ஆமாம், இதில் நீங்கள் இப்போ பார்த்தீங்க வந்து இங்கே ஏகப்பட்ட பொருட்கள் அனைத்து விதமான பொருட்களை இங்கே பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க, அனைத்தும் அது ஏகப்பட்ட பொருட்கள் தேவை என்னென்ன பொருட்கள் தேவை அவ்வளோ இங்கேயும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இங்கே வந்து இல்லை இந்த கருத்துங்களை இந்த இருக்குது. எல்லா பொருட்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அவ்வளோ தேவையான பொருட்கள் இங்கே இருக்குது. நேர்களை உங்களுக்கு வீட்டு சமத்தை ஓட்டோ சீவீட்டு சாமான் அனைத்து பொருட்களையும் சில அனைத்து பொருட்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
பஸ் அது மக்களோட பஸ் அது
நேர்களை நீங்கள் இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது.
இது 250 ரூபான்னா 5 எடுத்துப்பீங்கன்னா 200 ரூபா போட்டு தரலாம் வந்து.
நேர்களை பாருங்கள், அவ்வளோ இருக்குது. 5 200 கொடுக்கீங்கண்ணே. மற்ற கிளாஸ் எல்லாம் இதெல்லாம்
இதெல்லாம் 1300 ரூபா, 1200 ரூபாய்க்கு இருக்குது. சின்ன இருக்குது 300 ரூபாய்க்கு இருக்குது, 350 ரூபாய்க்கு இருக்குது. ஒரு சைஸில் ஒரு விலைக்கு இருக்குது.
மற்ற இது இந்த இந்த ஐட்டங்கள்லாம்
இது செம்பு வந்து இது 450 ரூபா போட்டு தரலாம்.
450 ரூபா. மற்ற பஸ்ஸா இந்த இதெல்லாம் கோப்பை ஐட்டங்களாம் இந்த இதெல்லாம்
ஒரு விலையிலே இருக்குது. இந்தியன்ட இருக்குது ஒரு விலையில இருக்குது, சைனாண்ட ஒரு விலையில இருக்குது.
இந்த தாச்செல்லாம்
தாச்சி 750 ரூபாயிலேருந்து 350 ரூபா, 1500 ரூபா, 2500 ரூபா ஒரு விலையில இருக்குது.
அப்படி கொடுக்கீங்க.
உங்களுக்கு 1500 ரூபா போட்டு தரலாம்.
ஓ 1500 ரூபா.
நாங்கள் மலிஞ்ச விலையில தான் விற்கிறோம்.
கடையோட நீங்கள் குறைய தான் கொடுக்குறீங்களா விலை வேணே?
கடையை விட நாங்கள் விலையை குறைய தான் கொடுக்குறோம்.
மற்ற பஸ்ஸா இந்த மற்ற சொல்லுங்க பஸ்ஸா.
இது வந்து இது ஒரு 4 கிலோ கறி காய்ச்சக்கூடிய தாச்சட்டி உங்களுக்கு ஒரு 2800 ரூபா போட்டு தரலாம்.
ஓ
மலிஞ்ச விலை தான்.
கடையில் குறைய தான் ஏன்னா?
கடையில் வந்து 3500 ரூபா விற்கிறாங்க. நான் குறைஞ்ச விலையில தான் கொடுக்குறோம்.
ஓ நீங்கள் குறைய தான் கொடுக்குறீங்க.
இல்லை
ம் அது பஸ் அந்த இது போல் பாக்ஸ்லாம் இது பாக்ஸ் ஐட்டங்கள் பஸ், அந்த பாக்ஸ் ஐட்டங்கள்
இதுவெல்லாம் உங்களுக்கு 300 ரூபா போட்டு தருவோம்.
ஆ பாக்ஸ் ஐட்டம் உண்டு. அந்த முட்டி இதோட பஸ் சட்டியெல்லாம் இந்த இது பானையெல்லாம் எவ்வளோ?
பானையெல்லாம் 1 கிலோ பானையெல்லாம் சொன்னால் உங்களுக்கு 600 ரூபா, 650 ரூபா.
ஆ ஆ
அதை விட சின்ன 300 ரூபா, 150 ரூபா கூட இருக்குது எங்கள்கிட்ட. ஒரு சைஸில் இருக்குது.
ஒவ்வொரு ஐட்டம் தான் வச்சுக்கிங்க. பிளாஸ்டிக் இந்த பாக்ஸ், இது சின்ன பாக்ஸ் ஐட்டம்.
இது இதுவெல்லாம் வீட்டு தேவைக்கான சாமான்கள்.
ஆ இதெல்லாம் ஆ
இதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் 100 ரூபா போட்டு தருவோம்.
ஆ இது 100 ரூபா, எல்லாம் 100 ரூபா தானே?
100 ரூபா ஐட்டம் தான் இதெல்லாம். எது எடுத்தாலும் 100 ரூபா.
இதெல்லாம் 100 ரூபாய்ட்டு தான் எல்லாம் விற்கிறோம். அந்த ப்ரெஷ்லாம் 100 ரூபா தானே?
எல்லாம் எல்லாம் 100 ரூபா, எல்லாம் 100 ரூபா.
ஆ
இந்த கிளிப் எல்லாம் எல்லாம் 100 ரூபா. டோபி கிளிப்புகள் எல்லாம் 100 ரூபா.
அந்த இதே 100 ரூபா தான். ஆ
போத்திலன்னு சொன்னால் கீழே இருக்கிற போத்தில் எல்லாமே 50 ரூபா, 100 ரூபா போத்தில்.
ஓ இந்த பத்து ஐட்டம் இதெல்லாம் 150 ரூபா சார்.
50 ரூபா, 100 ரூபா. சின்ன போத்தில் 50 ரூபா, பெரிய போத்தில் 100 ரூபா.
ஆ நேர்கால உங்களுக்கும் ஆ சரி, நேர்கால உங்களுக்கும்.
எல்லாம் மலிவாக தான் விற்கிறோம். இந்த தை மாதம் வரையும் தான் நாங்கள் இருப்போம். இந்த 2 மாதத்துக்குள்ளே நாங்கள் வந்து இந்த இடத்துல போட்டிருக்கோம் கடை, நடமாடும் கடை.
ஆ இது நடமாடை உங்கள் கடையில் தான் இருக்குது.
இன்றைக்கு இதில் என்ன சொன்னால் நாங்கள் நாளைக்கு கட்சி வெளியில் போடலாம், யாழ்ப்பாணம் போடலாம்.
ஆ நேர்கால உங்களுக்கு.
அந்த இதை சிஸ்டத்தை பொறுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ இதோட பஸ் அந்த லஞ்ச் பாக்ஸ்
இதெல்லாம் உங்களுக்கு 100 ரூபா தரலாம், 100 ரூபா தரலாம்.
100 ரூபா தான். இதெல்லாம் 100 ரூபா தான். ஆ ஆ
பள்ளிக்கூட உபயோகம் எல்லாம் 100 ரூபா தான். பள்ளிக்கூட டிஃபன் பாக்ஸ் பிளாஸ்டிக் எல்லாமே 100 ரூபா தான்.
ஆ எல்லாம் 100 ரூபா தான் விற்கிறீங்க.
ஓ,
நேர்களை நீங்கள் வந்தீங்கன்னா சொன்னால் இங்கே எல்லாம் நிறைய பொருட்களுக்கு எல்லாம் 100 ரூபா ஐட்டம், 100 ரூபா பொருட்கள் தான் இங்கே இருக்குது. நீங்களும் வந்து இங்கே பெற்றுக்கொள்ளலாம். அதே சில்வர் தும்பு தடியெல்லாம் இங்கே எல்லாம் இதான் 150 ரூபா.
தும்பு தடி எல்லாமே 150 ரூபா. எல்லாம் எல்லா சைஸும் 150 ரூபா. தும்பு தடி
தும்பு தடியெல்லாம் 150 ரூபா. நீங்கள் வந்து நேர்களாக நீங்கள் வேண்டி பெற்றுக்கொள்ளலாம். அதே லஞ்ச் பாக்ஸ் இருக்குது, ஸ்கூல் பிள்ளைகளுக்கு கொண்டு வரக்கூடிய, பாடசாலை பிள்ளைகளுக்கு கொண்டு வரக்கூடிய புக் லஞ்ச் பாக்ஸ் இருக்குது.
100 ரூபா, 100 ரூபா.
இதெல்லாம் 100 ரூபா தான் எல்லாம் விற்கிறாங்க.
அதெல்லாம் 100 ரூபா.
அதே மாதிரி உங்களோட வீட்டோட தேவையான அந்த பாக்ஸுகள் இருக்குது, எல்லாம் 100 ரூபா தான் விற்கிறாங்க. எல்லாம் குறைந்த விலை உங்களுக்கு இருக்கிறது. அனைத்து பொருட்களும் குறைந்த விலை இருக்குது. அதே மாதிரி இந்த சின்ன இதுகள் இருக்குது, சின்ன டப்பாலாம் இதெல்லாம் 100 ரூபா தான் விற்கிறாங்க. நேர்களை உங்களுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம்.
200, 200 சோடி 200 ரூபா. வாட்டா
செருப்பு, இந்த செருப்பு விற்கிற அதோட இந்த செருப்பு ஐட்டம் விற்கிறாங்க. இதெல்லாம் வந்து 200 ரூபா விற்கிறாங்க. சாரி
சாடி எல்லாம் 100 ரூபா, 200 ரூபா சாடி எல்லாம். அங்கால இருக்க சாடி எல்லாம்.
இதெல்லாம் வந்து 100 ரூபா 200 விற்கிறாங்க. ஒவ்வொன்றும் 100 ரூபா 200 விற்கிறாங்க. எல்லாம் கடைசி பண விலை. இது ஒவ்வொரு விலைக்கு ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு விலை விலை தக்கன இது கொடுக்குறாங்க. எல்லாம் குறைஞ்ச விலை இருக்குது. நீங்கள் நேராக நீங்கள் வந்தால் இங்கே எல்லாத்தையும் குறைஞ்ச விலைன்னு பெற்றுக்கொள்ளலாம். இந்த இடம் எங்கே உங்களுக்கு மீண்டும் ஒரு இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொன்னால் சுன்னாகம் ஸ்டேஷன் ரோட்டு தான் இந்த அமைஞ்சிருக்கு. ஸ்டேஷன் ரோடு போஸ்ட் ஆஃபீஸ், அதாவது முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நேராக நீங்களே வந்தீங்கன்னா இங்கே எல்லாத்தையும் பெற்றுக்கொள்வதாக இருக்கிறது. அதே சீப்பான விலை
மற்ற கடையில் நாங்கள் 1000 ரூபா விற்கிற பொருளை வந்து நீங்கள் இந்த கடையில் வந்தோம்னா 700 ரூபாய்க்கு உங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும்.
500 ரூபா 700 ரூபா அப்படி பெற்றுக்கொள்ள சொல்கிறாங்க. இந்த மற்ற இடத்துல இங்கே எல்லாம் சீப்பான மாதிரி தான் இங்கே கொடுக்குறாங்க. நேராக நீங்கள் வந்து போட்டுக்கொள்ளலாம்.
கால் பண்ணனாலும் நாங்கள் உங்களுக்கு தரலாம்.
உங்கள் சார் உங்கள் நம்பர் சொல்லுங்கள் சார்.
071 058 1086.
ம் ம் ஆம் நேர்களே, நீங்கள் உங்களுக்கு தேவையான இந்த பொருட்கள் உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் உங்களுக்கு கால்.